வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. ஆகஸ்ட் மாதத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிற்கு செல்ல உள்ளதாக தகவல்கள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக நான்கு ஆண்டுகள் தொடர்ச்சியாக தற்பொழுது திமுக ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நான்கு ஆண்டுகளில் மூன்று முறை வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டுள்ளார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். தமிழகத்திற்கு அதிக நிறுவனங்களை முதலீடுகள் மூலமாக நிறுவப்படுவதற்காக வெளிநாட்டிற்கு முதலீடுகளை ஈட்டுவதற்காக பயணம் மேற்கொள்கிறார் என்று கடந்த மூன்று ஆண்டுகளில் இவர்கள் சொன்ன அனைத்து பேச்சுக்களும் வெறும் வாய் சவடலாகவே மாறியுள்ளது. குறிப்பாக லண்டன், சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முதலீடுகளை ஈட்டுவதற்காக சென்றுள்ளார். ஆனால் தமிழகத்தில் இதுவரை எத்தனை புதிய நிறுவனங்கள் நிறுவப்பட்டுள்ளது என்ற வெள்ளை அறிக்கையை ஸ்டாலின் அவர்கள் வெளியிட முடியுமா என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடுமையான விமர்சனத்தையும் முன்வைத்திருக்கிறார். தற்பொழுது நாட்கள் செல்ல செல்ல திமுகவிற்கு பயம் வந்துவிட்டது என்றும் இன்னும் இரண்டு ஆண்டுகால திமுக ஆட்சி மீதம் இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து வகையான ஊழல்களையும் செய்துவிட வேண்டும் என்பதற்காகத்தான் வெளிநாடு பயணம் மேற்கொள்கிறார் என்று அண்ணாமலை அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார். மேலும் அமைச்சர் குடும்பத்துடன் செல்வது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. வெளிநாடுகளுக்கு முதலீடுகளை ஈட்ட வேண்டும் என்றால் அமைச்சர்களுடன் தான் செல்ல வேண்டும். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்துடன் செல்வதால் இது முதலீட்டாளர்கள் பயணமா அல்லது சுற்றுலா பயணமா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுகிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் முடிவடைந்து விட்டது. ஆனால் சொன்ன வாக்குறுதிகள் ஒன்று கூட முழுமையாக நிறைவேற்ற முடியாத திராணி இல்லாத அரசாகத்தான் தற்பொழுது வரை திமுக தமிழகத்தில் செயல்பட்டு வருவதாக பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் அதிமுகவின் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். தற்பொழுது தமிழகத்தில் இருந்து வெளிநாட்டிற்கு பயணம் செல்ல வேண்டும் என்றால் அரசு வரிப்பணத்தில் இவர்கள் செல்வதாக இருந்தால் ஒவ்வொரு செலவுகளையும் வெள்ளை அறிக்கை மூலமாக சட்டசபையில் இவர்கள் காமிக்க வேண்டும். இல்லை என்றால் இவர்களது சொந்த பணத்தின் மூலமாக வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளார். இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அமெரிக்காவிற்கு செல்ல உள்ள முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலுக்கு பிறகும் ஜூலை மூன்றாம் தேதி தமிழகத்தில் நடக்கப்பெறக்கூடிய சட்டசபை கூட்டத்தொடர் முடிந்த பிறகு ஆகஸ்ட் மாதத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.